வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். பெஞ்சல் புயல் கரையை கடந்த பிறகும் விடாத சூறைக்காற்று. கடலூரில் விடிய விடிய பெய்த மழை. ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த பிறகும் கனமழை, சூறைக்காற்று தொடர்ந்து வருகிறது. அதனால் கடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் விடிய விடிய கனமழை பெய்து வருகிறது. சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களை மிரட்டிய ஃபெஞ்சல் புயல் நேற்று இரவு மாமல்லபுரம், புதுச்சேரி இடையே கரையை கடந்தது. இதனால் மழை படிப்படியாக குறைந்து வருகிறது. ஃபெஞ்சல் புயலின் முனைப்பகுதி நேற்று மாலை கரையை கடக்கத் தொடங்கிய நிலையில் இரவு பதினொன்று முப்பது மணியளவில் புயல் முழுமையாக கரையை கடந்தது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட ஏழு வட மாவட்டங்களில் நேற்று கனமழை கொட்டித் தீர்த்தது. அதேபோல் கடலூரில் விடிய விடிய கனமழை பெய்துள்ளது. ஃபெஞ்சல் புயல் நேற்று இரவு கரையை கடந்துவிட்ட பிறகும் கூட கடலூர் வட்டாரத்தில் விடிய விடிய மழை கொட்டித் தீர்த்தது. விடாது பெய்த கனமழையால் கடலூர் சாலைகளில் தண்ணீர் ஆறாக ஓடுகிறது. சூறக்காற்றினால் ஆங்காங்கே மரங்களும் மின்கம்பங்களும் சாய்ந்துள்ளன. ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்தாலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே இன்னும் மழை, காற்றின் தாக்கம் குறையவில்லை எனத் தெரிகிறது. புயலினால் ஏற்பட்ட மழையின் தாக்கம் குறையுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். Tamilnadu three sixty செய்திக்காக கடலூர் இருந்து செய்தியாளர் சி கே ராஜன்.